தமிழக அரசு உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து துறையில், அதாவது மாவட்ட வாரியாக இருக்கும் பஞ்சாயத்து ஆஃபீஸ் யூனியனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிரடி ஒரு அவசர வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக நீங்கள் அனைவரும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து முன்னுரிமை, அதாவது தகுதியுள்ள பெண்கள் எல்லாமே நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் 28,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக வந்து இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எந்த விதமான கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ அதோட இப்போ போட்டிருக்கிற இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ கைஸ், இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனை வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது, டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. தமிழ்நாடு அரசு மீண்டும் Panchayat Office யூனியனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு வந்து மீண்டும் மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிட்டே இருக்காங்க. யாரெல்லாம் இன்னும் அப்ளை வந்து பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. அண்டு உங்கள் சொந்த மாவட்டத்திலே உங்கள் சொந்த ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து யூனியனில் வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சான்சஸ் நிறையவே இருக்குது. சரிங்களா? எக்கச்சக்கமான காலிப்படையில் வந்து இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் அப்படியே வந்து பண்ணுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து யாருக்காவது வந்து சேரலை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தயவு செஞ்சு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்டு தெரியாதவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிய வந்து படுத்துங்க. சரிங்களா? இதில் நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து ரீசெண்டாக வந்து 2025 அண்ட் 26க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து யூனியன் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் டேட்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரைக்கும், அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்படியே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ வந்து பார்க்கலாம். இது வியூஸ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி பேஜஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை, அதாவது பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றிய தலைப்பின் கீழ் காலியாக உள்ள ஈப்பு ஓட்டுநர் பணியிடத்திற்கான இந்த காலி பணியிடங்களை வந்து நிரப்புவதற்கு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து திருப்பூர் மாவட்டத்திலேருந்து டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் ஒன்றிய தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா காலியாக உள்ள இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு நிரந்தரமான இது ஒரு வேலைவாய்ப்பு அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 21/11/2025 முதல் 1/12/2025 வரை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ அல்லது அஞ்சல் வழி மூலியமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? 1ஆம் தேதி வரைக்கும், அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநருக்காக வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? ஒவ்வொரு தாலுக்கா வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுனால ஒவ்வொரு தாலுக்காவுக்கும் ஒவ்வொரு வேக்கன்சிஸ் வந்து தராங்க. சரிங்களா? இதில் அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18 வயது வந்து நிரம்பியிருக்க வேண்டும். 18 வயதிலிருந்து அதிகபட்சம் 42 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இது இனர் சுழற்சி விவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கேண்டிடேட், சரிங்களா? எஸ்சிஏ கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடராக இருக்கீங்க அப்படின்னா அருந்ததியினர் பெண்கள் வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிகளை வந்து என்ன இருக்கணும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது 8ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நன்கு அதாவது 4 சக்கரை இலக்கு ரக மோட்டார் வாகனம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கார் வந்து பார்த்திங்கன்னா லைட் மோட்டார் வெஹிக்கிளை வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதில் 5 வருட ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 ஆண்டுகள் குறையாமல் முன் அனுபவம் வந்து இருக்க வேண்டும். அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் இருந்தாலும் சரி அண்ட் கவர்மெண்ட் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எதில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இருக்கலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட்டிருப்பாங்க, இல்லை அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டில் அதாவது ஃபீல்டுலேயே வந்து வண்டி ஓட்டிருப்பாங்க. அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? அண்ட் விண்ணப்ப படிவம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த www.tirupattur.nic.com இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கான லிங்க்கையும் அவங்களுடைய மாவட்டத்தோட லிங்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் பூர்த்தி வந்து செய்யலாம். அண்டு விண்ணப்ப கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இதே ரூல்ஸ் தான். சரிங்களா? ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கமிஷனர் பஞ்சாயத்து யூனியனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிடி எடுக்கிற மாதிரி இருக்கும். 50 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பேங்க்கில் போய்ட்டு டிடி எடுத்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதில் விண்ணப்பங்கள் பெற வேண்டிய காலம் வந்து பார்த்திங்கன்னா 21ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் காலை 10 மணி முதல் மாலை 5:45 வரை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ அல்லது ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிற அடுத்த மாதம் 1ஆம் தேதி அன்றைக்கி ஈவினிங் 5:45 வரைக்கும். சரிங்களா? விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து நேரிலோ அல்லது தபால் மூலியமாகவோ நீங்கள் வந்து வந்து சேர்வது போல் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் விண்ணப்பிக்கும்போது சில நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் அதாவது பதவியிறக்கம் செய்த அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அனைத்து காலங்களையும் முழுமையாக பூர்த்தி செய்து கல்வி தகுதிக்கான சான்றிதழ், அந்த ஜாதி சான்றிதழுக்கான சான்றிதழ், அந்த ஓட்டுநர் உரிமைக்கான சான்றிதழ், அந்த முன் அனுபவத்திற்கான சான்றிதழ், அந்த ஆதார் அட்டை, குடும்ப அட்டை உள்ளிட்ட அனைத்து சான்றிதழும் வந்து பார்த்தீங்கன்னா சுய சான்றோடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இணைக்க வேண்டும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி தான் வந்து இணைக்க வேண்டும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் வந்து யாருமே வந்து கொடுக்கக்கூடாது. சரிங்களா? ஒரிஜினல் இல்லாமல் ஜெராக்ஸ் காப்பி மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த நிர்ணயிக்கப்பட்டுள்ள இன சுழற்சியில் வந்து பார்த்திங்கன்னா வயது, முன் அனுபவம் மற்றும் கல்வி தகுதி உள்ள நபர்களை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. தகுதி இல்லாத விண்ணப்பங்கள் மற்றும் அதாவது காலம் கடந்து பெறப்படும் விண்ணப்பங்களையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஏற்றுக்கொள்ள மாட்டாது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அல்லது ஏஜ் லிமிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அதிகமாகவோ கம்மியாகவோ இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கு இவங்க கொடுத்துருக்கிற இந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சேரலை அப்படின்ற பட்சத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரிஜெக்ட் வந்து பண்ணுவோம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல், அதாவது அஞ்சல் வில்லை அஞ்சல் வில்லை ஒட்டப்பட்ட அஞ்சல் உறை 1, அதாவது ஒரு ஸ்டாம்ப் வந்து நீங்கள் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதாவது 10x4 inches postal கவரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மேலே குறிப்பிட்டுள்ள இன சுழற்சி மற்றும் இதை ஒதுக்கீட்டின்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை வந்து நிர்ணயிக்கப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? சிலர் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கொடுத்து இவங்க வந்து கமிஷனை வந்து கொடுத்து இந்த பதவி வந்து விற்றுருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருக்கீங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அப்ளை வந்து பண்ணிக்க, கிடைக்கிதோ இல்லையோ முதல்ல நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். பெண்களுக்கு வந்து இது ஒரு அரிய வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அதுக்கான ஏஜ் லிமிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. குடும்ப அதாவது குடும்ப தலைவி எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் தெளிவாக வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? Government of Tamil Nadu Rural Development and Panchayat Raj டிபார்ட்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை ஊராட்சி ஒன்றிய அளவிலான ஈப்பு ஓட்டுநருக்கான பணியிடங்களுக்கான விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? 2025 அண்ட் 26க்கான வேக்கன்ஸ் தான். இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் 4 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகாது அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், சரிங்களா? இதில் அதாவது நீங்கள் யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய பெயர் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? நீங்கள் யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய பெயர் கேப்சர் லெட்டர் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அண்டு நீங்கள் எந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியினுடைய பெயர், உங்களுடைய வகுப்பு அதாவது கம்யூனிட்டி வந்து கேட்டிருக்காங்க, உங்களுடைய பாலினம் வந்து கேட்டிருக்காங்க, மேல் அண்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து ஃபீமேல் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும் இந்த போஸ்ட்டுக்கு. அண்டு நீங்கள் அதாவது நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு உங்களுக்கான பதவிக்கு விண்ணப்பத்தை, அதாவது பதவிக்கு விண்ணப்பித்த வட்டாரம், நீங்கள் எந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த வட்டாரத்தோட பெயர் வந்து நீங்கள் குறிப்பிட்டிருக்க மாதிரி இருக்கும். அண்ட் அப்ளிகண்ட்டோட நேமு வித் தலைப்பெழுதல், அதாவது இன்ஷியலோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெயரை வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய பெயர், அவங்களுடைய தந்தையின் பெயர், அவங்களுடைய கணவனின் பெயரோ இன்ஷியலோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய கல்வி தகுதி வந்து கேட்டிருக்காங்க, உங்களுடைய மதம், உங்களுடைய கேஸ்ட்டு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவ வீரராக இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து பெண்களை வந்து விண்ணப்பிக்கிறதுனால உங்கள் ஹஸ்பண்டோ வந்து யாராவது வந்து உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை உங்கள் அண்ணனோ தம்பியோ இவர் வந்து இதில் முன்னாள் இராணுவ வீரராக இருக்காங்க, இல்லை சர்வீஸில் வந்து இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து முன்னுரிமை தரப்படும். அண்ட் ஆதரவற்ற விதவையாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். குடும்ப அட்டை எண், அதாவது உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய சொந்த மாவட்டம் எது, உங்களுடைய கைபேசி எண், உங்களுடைய மின்னஞ்சல். அண்டு நீங்கள் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்வி சான்றிதழை வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அது எப்படி சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா 1ஆம் வகுப்புலேருந்து, அதாவது ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து 10th class வரைக்கும், அப்படி இல்லைன்னா 8ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் வழி கல்வி சான்றிதழ், அதாவது தமிழ் மீடியம் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் வந்து எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிற ஃபார்மேட்டில் தான் நீங்கள் வந்து எழுதணும். Door number, flat number, street, city, town, village, district and pincode, இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபார்மேட்டில் வந்து எழுதணும்.
ஓட்டுநர் உரிமை, சரிங்களா? கண்டிப்பாக வந்து இது பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வந்து வேணும். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். முன் அனுபவம் வந்து ஏதேனும் இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை வருஷம் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கலாம். உங்களுடைய வகுப்பு வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. அண்ட் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டோட நகல் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? உங்களுடைய ஓட்டுநர் உரிமையோட நகல் அண்டு டிரைவிங் லைசன்ஸோட நம்பர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நம்பர் எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. அது எல்லாமே வந்து மென்ஷன் வந்து பண்ணிவிட்டு ஃபோட்டோகிராஃபி, அதாவது அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோகிராஃபி புகைப்படம் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதுவும் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர், இதில் உங்களுடைய சிக்னேச்சர் வந்து உங்களுடைய ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பெயர் எழுதிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அண்டு உறுதிமொழியுடைய டிக்ளரேஷனில் வந்து என்னென்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்களுக்கு அறிவுரைகள் மற்றும் இப்பதவிக்கான விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த ரூல்ஸ் படி தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அண்டு இந்த ரூல்ஸ் படி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸும் வந்து இருக்கும் அப்படின்றதையும் இந்த தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து யூனியன்லேருந்து ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து யூனியன் ஆஃபீஸிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எலெக்ஷன் வருது அப்படின்றதுனால இப்போ எத்தனை இடம் வந்து உங்களுக்கு காலி பணியிடம் வந்து இருக்கோ அந்த எல்லா காலி பணியிடம் வந்து பார்த்திங்கன்னா நிரப்பதற்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனடி ஒரு வேலைவாய்ப்பு வந்து அறிவிக்கிறாங்க, சரிங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்பு தான். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். இந்த குட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. So guys, thank you.